புதன் அருள் இருந்தால் புத்தி மட்டுமல்ல சொத்தும் சேருமாம். புதன்கிழமைகளில் விரதம் இருந்து எளிதாக இவரை வழிபட்டால் அள்ள அள்ள குறையாத செல்வங்கள் பெருகும். புதன்கிழமை அன்று காலையில் புதன் பகவானுடைய சிறிய படம் ஒன்றை பூஜை அறையில் வைத்துக் கொள்ளுங்கள். அதன் முன்பாக ஒரு தாமரை கோலம் இட்டு அதன் நடுவில் சிறிய கலசம் ஒன்றில் தண்ணீரை நிரப்பி வையுங்கள். பச்சை வஸ்திரம் வைத்து வாசம் உள்ள பூக்களை சுற்றிலும் அலங்கரித்துக் கொண்டு பச்சை காய்கறிகளை படைத்து இனிப்பு பண்டங்களை நைவேத்தியம் செய்து இரண்டு அகல் விளக்குகளில் நெய் தீபம் ஏற்றி புதன் பகவானுக்கு நூற்று எட்டு முறை இந்த மந்திரத்தை உச்சரித்து இருவேளை உபவாசம் இருக்க வேண்டும். புதன் காயத்ரி மந்திரம். ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரஜோதயாத். மாலையிலும் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அதுவரை உணவு ஏதும் உண்ணக்கூடாது. விரதம் முழுமையாக இருக்க முடியாதவர்கள் பால் மற்றும் பழம், பாசிப்பருப்பு கஞ்சி எடுத்துக் கொள்ளலாம். அன்றைய தினம் கோவிலுக்கு சென்று புத பகவானுக்கு ஐந்து விளக்குகள் கொண்ட தீபம் ஏற்றி பச்சை வஸ்திரம் சாற்றி வழிபடலாம். பச்சை பயறு சுண்டல் தானம் செய்யலாம். இது போல ஒவ்வொரு புதன்கிழமையிலும் இதை செய்து வந்தால் புதன் அருள் அதிகரிக்கும். புதன் திருமாலுடைய அம்சமாக இருப்பதால் புத்தியுடன் செல்வ சேர்க்கையும் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது.